ஈரோட்டில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக மூன்றாயிரத்து ஐநூறு மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சாலை விரிவாக்கத்திற்காக ஒரு மரத்தை அகற்றினால் அதற்கு பதிலாக பத்து மரங்களை நட வேண்டும் என்ற உத்தரவை பின்பற்றாமல் பெயரளவுக்கு ஒரு சில மரங்களை மட்டுமே நெடுஞ்சாலைத்துறை நட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்த இந்த அவலம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
அட எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டனே என்று திரைப்படத்தில் வரும் நகைச்சுவை வசனத்திற்கேற்ப மரங்களால் சூழ்ந்திருந்த சாலையின் தற்போதைய நிலைதான் இது. காவிரியாறு, பவானியாறு, நொய்யல் ஆறு, கீழ்பவானி கால்வாய், காளிங்கராயன் கால்வாய் என பல்வேறு பாசன பகுதிகள் இருப்பதால் கோடையின் தாக்கம் இல்லாத ஒரு பகுதியாகவே ஈரோடு மாவட்டம் இருந்து வந்தது. குறிப்பாக ஈரோட்டில் உள்ள பல்வேறு சாலைகளின் இருபுறமும் பூவரசு, பனை, வாகை, ஆலமரம், வேம்பு, புங்கை என பழமையான மரங்கள் ஏராளமாக இருந்ததால் கோடை வெயிலின் தாக்கமும் அனல் காற்றின் பாதிப்பும் இல்லாமல் இருந்தன இந்த சாலைகள். தற்போது வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கவனத்தில் கொண்டு போக்குவரத்து தங்கு தடையின்றி செல்லும் வகையில் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஈரோட்டில் சாலை விரிவாக்க பணிகள் நடந்து வருகின்றன. இதற்காக ஈரோட்டிலிருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலை, திருப்பூர் செல்லும் பெருந்துறை சாலை, மேட்டூர் செல்லும் பவானி சாலை, சென்னிமலை செல்லும் சாலையின் இருபுறமும் ஏராளமான மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. இதில் ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் இருந்து கோபிசெட்டிப்பாளையம் வரையிலான சாலை விரிவாக்க பணிக்காக நாற்பத்தி இரண்டு வகையான மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவர் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் எழுப்பிய கேள்வி மூலம் இந்த தகவல் வெளிவந்திருக்கிறது. மேலும் புதிதாக மரம் வளர்க்க மரம் ஒன்றுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஆயிரத்து அறுபது ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி சாலை விரிவாக்கம் செய்ய ஒரு மரத்தை அகற்றினால் அதற்கு பதிலாக பத்து மரங்களை நட வேண்டும். ஆனால் நெடுஞ்சாலைத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இந்த உத்தரவை முறையாக பின்பற்றாமல் பெயரளவிற்கு ஒரு சில மரங்களை மட்டுமே நட்டு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இப்போ ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நான்கு வழிச்சாலைக்காக ரோடு அகலப்படுத்துகிற பணிக்காக பார்த்தீங்கன்னா சித்தோட்லேருந்து ஈரோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தாறு மரம் வந்து அகற்றிருக்காங்க. ஏன்னா ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக. அதுபோக சித்தோட்லேருந்து கோபி சாலை, அதாவது சத்திப்பிரிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுங்க நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு மரம் வந்து வெட்டியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மரத்தை வெட்டும்போது நிழல் எங்கேயுமே மக்கள் ஒதுங்க இடமும் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ வெட்டப்பட்ட ஒவ்வொரு மரத்துக்கு வந்து பத்து மரங்கள் நடப்படணும்னு சொன்னாங்க. இப்போ அந்த பத்து மரங்கள் நட்டப்பட்டதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சரியான முறையில் வளர்க்கப்படல. மரம் வந்து வச்சிட்றாங்க, பேருக்காக வைக்கிறாங்க, கோர்ட் ஆர்டருக்காக வச்சிட்றாங்க, காஞ்சி போயிடுது. அதுபோக இந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறையும் சரியாக நெடுஞ்சாலைத்துறை ஓரமாக உள்ள மரத்தை வந்து பார்வையிடுறதும் இல்லை.
நிறையா சமூக விரோதிகள் வெட்டப்படுகிறது. இது இப்படியே தடுக்காமல் விட்டோம்னா இப்போ நூற்றி ஒம்பது டிகிரி, அதாவது இந்தியாவிலேயே வந்து மூணாவது இடத்துல ஃபேரன்ஹீட் வெப்பம் வந்து ஹீட்டாக இருக்குது. இது வந்து இன்னும் தொடர்ச்சியாக இருக்கும்போது ஈரோடு மாவட்டம் இன்னும் அதிகமாக போகுது. நம்ம அந்த மரங்களை அதிகமாக நட்டு வளர்த்தணுங்கிறது சமூக ஆர்வலர் கோரிக்கையாக இருக்குது. இதுக்கு அரசு செவி சாய்க்க வேண்டும். ஏனென்றால் இல்லை என்றால் மரம் நிழல் நிறையா கிடைக்கப் போவதில்லை. இதை உணர்ந்து மக்கள் செயல்படணும், அதிகாரிகளும் செயல்பட வேண்டும். இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடி நடவடிக்கை எடுத்து ஈரோடு மாவட்டத்தில் வெப்பநிலையிலிருந்து பாதுகாக்க மரங்களை அதிகம் நட ஆவணம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விரிவாக்கம் செய்யப்பட்ட இந்த சாலைகளிலிருந்த மரங்கள் வெட்டப்பட்டதன் காரணமாக வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகை மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் நச்சு புகையின் காரணமாக ஈரோடு நகரம் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகள் கந்தக பூமியாக மாறியிருக்கிறது. எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்தியாவிலேயே அதிகமாக வெயில் சுட்டெரிக்கும் பகுதியாக ஈரோடு மாறியிருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே நீதிமன்ற உத்தரவுப்படி சாலை விரிவாக்கம் செய்யும் போது அகற்றப்பட்ட மரங்களுக்கு பதிலாக புதிதாக நடப்பட வேண்டிய மரங்களை நட்டு இனி வரும் காலங்களில் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காப்பாற்ற அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதைப் போல எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மழை வெள்ள காலத்தை போன்று வெயில் காலத்தையும் பேரிடர் காலம் போல எண்ணி அரசு துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.